முட்டையை விட்டால் தான் முட்டையும் சேர்ந்து நல்லபடியாக அவியும். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான காணொளி ஒன்று தானே. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்து காட்ட போகிறோம்?
நாங்கள் ரெண்டே தோசை தான் சுட்டு காட்ட போகிறோம்.
அதுவும் தோசையிலே வந்து நிறைய தோசை சுட்டு காட்ட போகிறோம். இன்றைக்கு ஒரு தோசையை வச்சு பல தோசை தான் சுட்டு காட்ட போகிறோம். அதுவும் அந்த என்னென்ன தோசை சுடுறேன்னு நான் இப்போ சொல்லலை, வீடியோக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன தோசை சுட போகிறோம்னு. இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு காணொளி தான். அதுவும் வந்து அம்மா கைப்பக்குவத்தில் இன்றைக்கு சுட்டு தர போகிறோம் அம்மா. நாங்கள் அதை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்படியே இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் எங்களை சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரண்டா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பயும் கூட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அப்படியே வாங்க, எப்படி இந்த பலவிதமான தோசை சுடுறான்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்போம்.
இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம் ஒரு சத்தான தோசை. அதுக்கு நாங்கள் பலவிதமான தோசை தான் சுட்டு காட்ட போகிறோம். அதாவது நாங்கள் உங்களுக்கு வந்து அரைச்செடுத்ததெல்லாம் அளவெல்லாம் காட்டல. அதாவது நான் சொல்கிறேன் என்னென்ன அளவெடுத்து நாங்கள் அரைச்செடுத்து வச்சிருக்கிறோம்ன்றதை. 100 கிராம் உளுந்து எடுத்த நாங்கள், அதோட 3/4 கிலோ கோதுமை மாவும், மற்றது ஒரு கொஞ்சம் அரிசி, மற்றது வந்து நாங்கள் வெங்காயம், அதாவது நீங்கள் பெரிய வெங்காயமும் போட்டுக்கொள்ளலாம், சின்ன வெங்காயமும் போட்டுக்கொள்ளலாம். அதோட கொஞ்சம் தேங்காய் பூ, அது இன்னும் நல்லா சொப்டாக இருக்கும் தோசை, அவள் பஞ்சு போல இருக்குமோ, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
பஞ்சு போல இருக்கும் என்ன.
அதோட கொஞ்சம் வெந்தயமும் போட்டு நாங்கள் இதெல்லாத்தையும் ஊற போட்டு நல்ல வடிவாக அடித்து புளிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம்.
அப்போ நீ சுடுற வேலை மட்டும்தான்.
சுடுற வேலை மட்டும்தான்.
இன்றைக்கு யார் சுட்டு தரப்போகிறா?
அம்மா தான் சுட்டு தர போகிறோம்.
இன்றைக்கு முழுக்க முழுக்க அம்மாண்ட கைப்பக்குவத்தில் இருக்க போ தோசை எல்லாமே.
இந்த மாவிலே நாங்கள் பல விதமான தோசை சுட போகிறோம். அதை எப்படி சுடலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம்.
நாங்கள் தோசை மாவெல்லாம் அடிச்சு எடுத்துட்டோம். அதுக்கு அளவான உப்பை சேர்க்க போகிறோம். இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா அந்த போனிலேயே அம்மா உப்புன்னு எழுதி விட்டுருக்குறா பாருங்க. ஏன்டா சீனியும் உப்பும் மாறுபாட்டு போடுமாண்டு.
ஓ சீனி இதே மாதிரி தான் மாவு எடுத்து இதுக்கு அளவான தண்ணியை சேர்ப்போம். தண்ணியை அளவளவாக தான் மட்டும் கரைக்கணும். இப்போ தண்ணி கூடிடும்.
என்னம்மா அப்போ இன்றைக்கு ஒரே நேரத்தில் 3 தோசையாம்மா?
நெய் தோசை, நல்லெண்ணெய் தோசை, முட்டை தோசை.
அப்போ இன்றைக்கு 3 தோசையும் சுட்டு தர போகிறீங்களா எங்களுக்கு?
சரி, சுட்டு சாப்பிடலாம் தானே.
நாங்கள் தனித்தனியாக கரைச்சி சுடணும் இல்லை, ஒரு நெய் தோசை ஒரு கண்ண தோசை, ஒரே நேரத்திலே 3 தோசையும் சுட்டு கொள்ளலாம்.
ஓ ஒரே மாவிலே மூணு தோசையும் சுடலாம். விரும்பினதை சாப்பிடலாம். அது நார்மலான தோசை, சம்பலோட சாப்பிட்ற தோசை.
ம்
தோசைக்கு நாங்கள் உளுந்து நல்லா அடிக்கணும். மிக்சியில் கூட நல்லா அடிக்கணும். நல்லா நல்லா அடித்தா தான் அது தோசை நல்ல தோசையாக இருக்கும். நாங்கள் முதல் மிக்சி இல்லாத காலத்துலேயே அம்மியில் அரைச்சி சுடுறோம் நாங்கள்.
அப்போ அந்த அருவல் நொறுவல் மாதிரி இருக்கு வேணாம்மா.
அம்மியில் அரைச்சா வடிவாக பட்டா அரைச்சி எடுக்கல. அது என்ன செய்கிற இல்லாதால அம்மியில் அரைச்சி சுட்டது தான். ஆட்டுக்கல்லையே அம்மியில் தான் முதல்ல அரைக்கிறோம். இப்போ
அதான் முதல் காலங்களில் தோசை அப்பம் சுடுறோண்டா நேரத்துக்கே விறகெல்லாம் முறிச்சு கொண்டு வந்துடுவோம்.
சின்ன பிள்ளைகள் தானே ஆசையில்.
அதை விட விடிய 5 மணிக்கு அம்மா உடம்பு கடையில் நாங்கள் குழம்பி இருந்துருவோம் அடுப்படியில்.
இப்போ சுட்டு வச்சுட்டு குழம்பி சாப்பிடுங்க கொண்டாலும் சாப்பிடுதல் இல்லை.
காலங்கள் மாறிக்கொண்டு வருது நம்ம.
அதுதானே
என்னதான் இருந்தாலும் ஒரு நேர சாப்பாடு இருந்தாலும் அம்மா கையால் சாப்பிடணும்.
நாங்கள் நல்ல வடிவாக கரைச்சி எடுத்துட்டோம். இனி சுட போகிறோம்.
அப்போ சுடுவோம் வேணாம்மா.
ஓ,
எங்களோட இரவு சாப்பாடு தானே.
இரவு சாப்பாடு தானே சுட்டால் இரவு சாப்பிடலாம். அடுப்பு நல்லா எரிய வலிக்கிட்டு நாங்கள் தோசை கல்ல வைப்போம். இனி சரி, நாங்கள் தோசை சுட போகிறோம். இப்போ தோசை கல்லுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெய் மாவை ஊற்ற போகிறோம். நாங்கள் தோசை கரைச்சி வச்சு கரைச்சி கரைச்சி வச்ச மாவு நல்லா புளிச்சிருந்தது உண்டு. அது நல்லா கண் விழுந்த தோசையாயும் தோசை நல்லா பொங்கியும் இருக்கும். நல்ல சுட்டான தோசையாக இருக்கும் சாப்பிட.
நிறைய கண் வந்துட்டோம்மா.
நிறைய கண் தான் புளிச்சிட்டுது.
தோசையை பார்க்கவே விளங்குது.
தோசை எப்படி இருக்குமெண்டு இப்போ தோசை.
இப்போ இந்த
ஓ, தோசை சுடுபாடு எடுத்து எடுக்க போகிறோம் நாங்கள் இப்போ தோசையை. சரி, அடுத்ததான் நெய் தோசை. சரி, அடுத்ததான் நல்லெண்ணெய் தோசை விட போகிறோம் பாருங்க.
நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு முழுக்க முழுக்க ஆரோக்கியம் தான்.
ஆரோக்கியம் தான், நல்ல உளுந்து தானே போட்டுருக்கு தோசைக்கு. ஆரோக்கியமான உணவு. தோசை நல்லா சுடுபட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் மேலே எண்ணெயை விடுவோம். இல்லைன்னு சொன்னால் பச்சையாக இருக்கும்.
எண்ணெய் தோசை வந்து நல்லா இருக்கும் சாப்பிட.
ஓ ஓ, எண்ணெய் தோசை நல்லா இருக்கும் தானே.
எண்ணெயில் பொறி பட்டு வரும் மேனம்மா.
ஓ, நாங்கள் சரி சுடுபட்டு நாங்கள் எடுப்போம்.
அடுத்த எண்ணெய் தோசை சுடுவோம்.
ஓ.
எல்லாத்துலேயும் டெப்புன்ற ரெண்டு தோசை சுடுவோம் நம்ம.
ஓ, சுடுபட்டு ரெண்டு காணும்.
சுடுபட்டு கொண்டு வந்துட்டு எண்ணெயை விடுவோம்.
சுடுபட்டு தான் எண்ணெயை விடுவோம் மேலே. இப்படியே மடிச்சு விட்டா வடிவாயிரும்.
இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு.
நல்லா பொரிஞ்சிட்டு எடுப்போம். தனி நேரத்துக்கு விட்டா அப்புறம் கருகி போகும்.
எண்ணெய் தோசை முடிஞ்சுது.
எண்ணெய் தோசை.
அடுத்தது என்னம்மா?
அடுத்தது நெய் தோசை. சரி, நாங்கள் இருக்கிற எண்ணெய் எல்லாம் தோசை கல்லி அப்படியே பூசி விடுவோம் நாங்கள். நல்ல
எண்ணெய் தோசை சுட்டபடியாக எண்ணெய் இருக்கு நம்ம, நிறைய எண்ணெய் இருக்குது தோசை கல்லில்.
எண்ணெய் இருக்குது.
அதையே நாங்கள் பூசி விடலாம்.
கூடுதலாக எண்ணெய் இருந்தாலும் மா பிடிக்காது தோசை கல்லில். உருண்டு கொண்டு வரும். கூடுதலாக கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறபடியாக தான் இப்படி உருளுது.
வயலெல்லாம் முழுது ரெடியாக வச்சிருக்கு, திருப்பி பாத்தி அடி கச்சான் போடுறதுக்கு. கோழிகளுக்கு நல்ல மேய்ச்சல். எவ்வளோ கோழி நிற்குதுன்னு பாருங்க வயலுக்கு.
குடிச்சிட்டு வந்து கச்சான்கள் வறந்த கச்சான் எல்லாம் கிடந்து மேலே மிதந்துருக்கு, அதை சாப்பிடுது.
இப்போ நல்லா வடிவாக சுடுபாட்டு கொண்டு வந்துட்டு நாங்கள் நெய்யை விடுவோம்.
ஓ, நல்லபடியாக சுடுபட்டது பூரா நெய் விடுவோம். பசு நெய். பாருங்க, என்ன நிறம், நல்ல மஞ்சள் நிறமாக இருக்குது. நெய் தோசை. நெய் தோசைன்றது எல்லாருக்குமே விருப்பம் தான்.
நல்ல வாசம்.
வாசம்.
ஆமாம் ப்ரோ, மாறுபட்டுரும்.
அதுதான்
சாப்பிடக்கான்னு பார்க்கணும், எது நெய் தோசை எது என்ன தோசையுண்டு.
அதான் புறம் புறம்பா வைக்கிறேன். சரி, அடுத்த தோசையை சுடுவோம். அது அடுத்தது நெய் தோசை தான்.
ஒருக்கா சுடைக்கா புழைச்சாலும் மட்டும் தான் ரெண்டு தரம் சுட்டு காட்டுறோம்.
அது நெய் ஊற்றுப்பட்டபடியாக தான் இப்படி.
இப்போ சுடுபாட்டு கொண்டு வந்துட்டு நாங்கள் நெய்யை விடுவோம்.
ஓ ஓ நெய்யை விடுவோம், நெய்யை விடுவோம்.
வேணாமா, நிறைய கண் விழுந்துருக்கு.
மா புளிச்சா கண் விழுந்தானே தம்பி.
ரெண்டாவது நெய் தோசையும் ரெடி. ஆமாம், கவனமாம்மா, வலிக்கு கீழே விழுந்து வரும்.
ஓ அதுதான் வழக்குதுடா தம்பி. என்ன சுடுபாடு எடுத்து நாங்கள் இதை எடுக்க போகிறோம். சரி தம்பி, அடுத்ததான் முட்டை தோசை.
பார்க்கவே ஆசையாக இருக்குது. வேகமாக சுடுங்கம்மா, சாப்பிடணும் நான்.
முட்டை தோசையை சுட்டு போட்டு சாப்பிடலாம். கூடுதலாக எண்ணெய் இருக்கிறபடியாக தான் இப்படி.
ம்.
நாங்கள் துணியில் இருந்த எண்ணெயை பூசி பூசி சுட்டால் இப்படி வராது. இது எண்ணெய் போடுறோம் தானே, நெய் போடுறோம், அதால் தான் இப்படி வருது.
எங்களுக்கு இப்போ தோசை அவிஞ்சு கொண்டு வருது, முட்டையை விடுவோம். நேரத்துக்கே முட்டையை விட்டால் தான் முட்டையும் சேர்ந்து நல்லபடியாக அவியும். இப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு அவிஞ்சு கொண்டு வந்துட்டு மற்ற பக்கம் திருப்பி விடுவோம்.
ஓ முட்டை தோசை மற்ற பக்கம் திருப்பி விடலாம். திருப்பி தான் முட்டை படிவா ஆகுது.
முட்டை தோசை நல்லா அவிஞ்சிட்டு ராக்குவோம்.
சரி, இறக்கி வைப்போம்.
நாங்கள் எல்லா தோசையும் சுட்டு எடுத்துட்டோமே. முட்டை தோசை, நெய் தோசை, நல்லெண்ணெய் தோசை, மற்றது நார்மல் தோசை. அப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்காண்டு.
எனக்கு அதுங்க எல்லாம் கருப்பாக இருக்கிறபடியாக கறிட்டேன்டா, ஆனால் நல்ல ஒரு பதத்தில் இருக்குது தானே.
இந்த எண்ணெயில் பொறி போட்டு நல்லா இருக்கேன்.
நல்ல கலராக இருக்குது.
பார்க்கவே ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் போல இருக்குது. நல்ல சம்பளம்.
அந்த எண்ணெயில் பொறி போட்டது மட்டும்தான் அந்த கலராக இருக்குது. மற்றது பாருங்க அப்படி நார்மலாக இருக்குண்டு.
நல்ல
பார்க்கவே ஆசையாக இருக்குது. எல்லா தோசையும் நான் சாப்பிட போகிறோம். அப்போ சாப்பிட்டு பார்ப்பேன்.
ஓ ம்
எங்களும் பொழுது போட்டு கொண்டு வருது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. அதில் வந்து மிச்ச தோசையெல்லாம் அம்மா சுட்டு எடுத்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் சுட்டெடுத்த தோசையெல்லாம் சாப்பிட்டு பார்ப்போம். என்னம்மா இப்போ தோசையெல்லாம் அம்மா சுட்டு தந்துட்டா நாங்கள் என்ன சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நிறைய தோசை இருக்குது.
ம்
முதலாவது வந்து எண்ணெய் தோசையை சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா எண்ணெய் தோசை தான் மேலாவதா மேலே இருக்குது. முதலாவதா சாப்பிடுவோம். நம்மளோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எல்லா தோசையும். எண்ணெய் தோசைன்னு சொன்னால் ஆனால் நெய் தோசை தான் வந்து நல்ல வாசமாக இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல வடிவாக பொறிபாட்டு சம்பரே தேவையில்லை எங்களுக்கு, வெறுமையாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்குது.
நெய் நல்ல வாசமாக இருக்கு. என்ன இல்லை,
பிச்சு பிச்சு சாப்பிட்றத விட மடிச்சு போட்டால் அப்படியே ஒரே கடி. அடுத்தது எண்ணெய் தோசையை சாப்பிடுவோம். அது நல்ல வாசமாக தான் இருக்குது. நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு முழுக்க முழுக்க ஆரோக்கியம்.
நல்லெண்ணெய் ஆரோக்கியம், நெய் ஆரோக்கியம், முட்டை ஆரோக்கியம், உளுந்து ஆரோக்கியம்,
எல்லாமே ஆரோக்கியம் தான் உடம்புக்கு முழுக்கலும்.
ஆரோக்கிய உணவு.
எண்ணெய் தோசை சொல்லி வேலையில் அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்லுவாங்க, ஒரே நேரத்தில் எங்களை முழு முழு சத்தும் வந்து எங்களுக்கு ஒரே நேரத்தில் கிடைக்குது. பார்த்தீங்களோ?
ம்
நான் எண்ணெய் தோசையை வந்து வெறுமையாக சாப்பிடுவேன்.
சுட சுட சாப்பிடணும் நல்லா இருக்கும். எண்ணெய் தோசை, நெய் தோசை எல்லாம்.
அந்த மாதிரி தான் இருக்கு. முட்டை நல்லபடியாக பொறிபட்டிருக்கிறபடியா நாங்கள் அந்த முட்டை பொரியல்னு நினச்சி கொண்டு தோசையை சாப்பிடலாம். முட்டை தோசையும் சொல்லி வேலை இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஒரு தோசைக்கு தான் போட்டு நாங்கள் எத்தனை தோசை சுட்டிருக்கோம் மட்டும் பார்த்தீங்களோ? 4 தோசை சுட்டிருக்கிறோம் ஒரே நேரத்தில். 4 தோசை எங்களுக்கு. இப்போ எங்கள்கிட்ட இரவு சாப்பாடுபடியாக பாருங்க. இப்போ பொழுது போட்டு கொண்டு வருது. இந்த நாங்கள் நிற்கிற இடத்த பாருங்க அப்படி இருக்கோம். உழுத விட்டுருக்கேன் நான் கச்சானை பார்த்து கேட்டக்கூடிய மாதிரி நல்ல ஒரு இடம்.
ம்
அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம்.
ஓ
நீங்களும் இப்படியான நேரங்களில் ஒரு வீட்டில் நேரம் இருக்கிற நேரம் ஒரு தோசையை போட்டு பல விதமான தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.
ஓ பாய் பாய்.
பாய்.